sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குடும்ப ஒற்றுமையும் காதலர்களுக்கு நல்ல ஒரு அமைதியான வீக்கெண்டாகவும் இந்த நாள் அமைய போகிறது. இன்று மேஷராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பெண்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு இனிப்பான செய்திகளாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய அலைச்சல்களும் மற்றும் உங்களினுடைய வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, வேலை பளு அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தினால் உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று சின்ன சின்ன இன்று உடல் உபாதைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் சுக்கிர பகவான் புதன் குருவுடன் இருப்பது உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். நல்ல ஒரு தன லாபம் தரக்கூடிய நாளாக இருப்பதனால் இன்று உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் இன்று நிறைவேறும். குடும்பத்தில் இன்று சுப செய்திகள் காத்திருக்கிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் தங்கு தடைகளாக இருந்து வந்ததும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். இன்று மிதுனராசி அன்பர்களுக்கு முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் 4ஆம் இடத்தில் இருப்பது இன்று சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்று பல நாட்களுக்கு பிறகு உறவினர்களினுடைய சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தையும் மற்றும் உங்களினுடைய குழப்பங்களுக்கு தீர்வுகளும் உண்டு. அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் இன்றைய நாளில் உங்களுக்கு மற்றவர்களுக்காக பணி செய்வதும் மற்றும் நண்பர்களுக்காக அலைவதும் இன்றைய நாளில் உங்கள் உடல் சோர்வு மற்றும் மன சோர்வு ஏற்படலாம். இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகள் இன்றைய நாளில் வந்து சேரும். வெளிநாட்டு செய்திகள் மற்றும் வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகளும் இன்று சுப செய்திகளாகவே அமைகிறது. பல நாட்களாகவே உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று ராசியில் செவ்வாயும் 7ஆம் இடத்தில் சனியும் இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் சுக்கிரன் மற்றும் குருவுடன் இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களினுடைய வியாபாரம் அபிவிருத்தியும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் உண்டு. இன்று வியாபாரிகளுக்கு தன லாபமான நாளாக அமையும். துலாம் ராசி அன்பர்கள். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் மனதிற்கு திருப்தியை தரும். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்களினுடைய பல நாள் கனவுகள் நிறைவேறும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் அதில் தடையாக இருந்தது நிவர்த்தியாகும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். தன லாபமான நாளாக அமைகிறது. உங்களினுடைய மனதிலேயும் சின்ன சின்ன கிளேசங்கள் மற்றும் வருத்தங்கள் குழப்பங்கள் இருக்கலாம். அது அனைத்துமே இன்று தீர்வதற்கு வழி பிறக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக இன்று நல்ல செய்திகள் வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்கள். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை தீரும். பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் மாறும். தனுசு ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் குரு இவர்களினுடைய சஞ்சாரமானது காதல் வாழ்க்கையில் வெற்றியும் திருமண விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். மகர ராசி அன்பர்கள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் தீரும். ஆரோக்கியம், படிப்பு மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் பல நாட்களாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று கூடுவது இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம். பெரியவர்களின் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் ஏற்படும். கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு சற்று ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். ராசியில் ராகு பகவானும் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியம் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகும். பெரிதளவுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இன்று கும்பராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். மீனராசிக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று மீனராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கு இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று காலையில் நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது.